ஓ, கிழவி வேற உக்காந்துக்குது, என்னத்த சொல்லிட்டு சமாளிக்கிறது பார்ப்போம். அத்தை, சரிங்க அத்தை, எனக்கு டைம் ஆயிடுச்சு. 8:30 மணிக்கெல்லாம் ஜிம் மாஸ்டர் வர சொன்னாங்க. நான் போயிட்டு வரேன் அத்தை.
யாரை கேட்டு பேச மாட்டேன். என் மகன் உனக்கு தெம்பா இருக்கிறான்டி, அதனால ஜிம்முக்கு கூட்டின்னு போய் சேர்த்து விட்டுனுங்கிறான். எல்லாம் பொம்மநாட்டிங்களும் போய் பாரு, 100 நாள் வேலைக்கு போய் குடும்பத்தை எப்படி நடத்துறாங்கன்ட்டு. இவளா இங்க இருந்து செலவு பண்றதுக்கு ஜிம்முக்கு போறலாம் ஜிம்முக்கு. இதெல்லாம் தலையெழுத்து.
அத்தை, உங்ககிட்ட எனக்கு சண்டை போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஃபர்ஸ்ட் நாளே போய் லேட்டாக போனால் வச்சுக்கோவே, எனக்கு ஜிம் மாஸ்டர் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்களாம். சரி அத்தை, நான் போயிட்டு வரேன்.
அடங்காத பிடாரி, அங்க போய் என்னத்த வானரம் பண்ணிட்டு வருதோ தெரியல. எல்லாம் நான் பெத்துனுக்கிற மகனை சொல்லணும். அவன் சரியா இருந்தா ஏன் இவ இப்படி இந்த ஆட்டம் போடுறான்? ஏய் சின்ன பொண்ணு, ஏன் 100 நாள் வேலைக்கு வரலையா? நாங்களும் ஒயர் பேக் எடுத்துட்டு போறோம், நீ என்ன ஸ்கூல் பேக் மாதிரி எடுத்துட்டு வர?
என்ன ரெண்டு முடி விஷயம் தெரியாதா உனக்கு? நானும் கவிதாக்காவும் ஜிம்மில் சேர்ந்துருக்குறோம். நான் வெயிட் கூட, கவிதாக்கா வெயிட் ரிலீஸ் ஆவ. அதனால 8:30 மணிக்கெல்லாம் ஜிம்முக்கு வர சொல்லினுக்கிறாங்க. அதனால தான் போயிட்டு இருக்கிறேன்.
என்ன ஜிம்முக்கு போறீங்களா?
சரி சரி ரெட்டமுடி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஓகே பாய், உதமண்ட பாய்.
ஆமா சின்ன பொண்ணு, அந்த பேக்ல என்ன வச்சிருக்கிற?
அதுவா, அதுக்கப்புறம் 2 பாட்டில் ஜூஸு, அதுக்கப்புறம் 2 பாட்டில் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் காய்ங்க, அதுக்கப்புறம் பழம், அதுக்கப்புறம் சரி டயர்டாகக்கூடாது இல்லையா, அதனால கொஞ்சம் தின்பண்டம் எடுத்துகிட்டு போகிறேன். அதுதான் அந்த பேக்கில். சரி சரி, நான் போயிட்டு வரேன் என்ன.
ஆமா பார்வதி அக்கா, இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஜிம்முக்கு போய் அழகாயிருவாங்களோ? ஸ்லிம் ஆயிட்டு அது பிறகு கொண்டாயிட்டாக்கா நம்ம ஊர்ல இவங்க ரெண்டு பேர் தானே அழகாயிருவாங்க. ஒரு ஐடியா பண்ணலாமா? ஆமா தீபா, இவங்க ரெண்டு பேரும் செஞ்சாலும் செய்வாங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் கூட்டணி, எல்லா விஷயத்துலயும் கூட்டணி. இப்ப இந்த விஷயத்துலயும் அவங்க கூட்டணி ஆயிட்டா வா, 100 நாள் வேலையாவது ஒன்னாவது, நாமளும் போய் ஜிம்முக்கு சேர்ந்துக்குவோம். ரெண்டு பேர் போறோம், ஜிம்முக்கு சேர்றோம், நாம அவங்கள விட அழகாகிறோம். ஆமா ஆமா, சீக்கிரம் வா, இந்த 100 நாள் வேலையெல்லாம் கெடாசி போட்டு நாமளும் போவோம்.